வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil அன்பர்களுக்கு டிவைன் தினேஷின் அன்பான வணக்கங்கள். சரி, டிசம்பர் மாதம் பார்க்க போகிறோம். சூப்பர் மாதம், இந்த வருஷத்தோட கடைசி மாதம். ஏன் சூப்பர்னு சொன்னோன்னா, குரு வக்ர பயிற்சி நடக்குது, முழு சுப கிரகம். இன்னொன்று, இந்த மாதம் தான் கார்த்திகை தீபம் இருக்குது, மார்கழி இருக்குது, என்ன சொல்கிறது, கிறிஸ்மஸ் இருக்குது, நியூ இயர் வருது. ஸோ இது வந்து ஒரு செலப்ரேஷன் மாதம், நல்லதாகவும் இது அமைஞ்சிருக்கு. ஸோ என்னென்னலாம் நல்லது, எது எதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அதை ஃபுல்லாக நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் ஃபுல்லாக ஒவ்வொன்றா பாருங்கள். வீரமான அன்புள்ள மேஷராசிக்காரங்க, வீரமும் அன்பும் கலந்தது இவங்க. சரியா? சரி, இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது? ஓகே, ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து குரு வக்ர பயிற்சி நடந்துருக்கு. இந்த மாதம் அஞ்சாம் தேதி டிசம்பர் அஞ்சு வந்து கடகத்துலேருந்து ஃபுல்லாக அவர் வந்து மிதுனத்துள்ள வந்துடுறார். சரிங்களா? ஓகே. இதனால என்னன்னா, நம்மளுக்கு ஏற்கனவே ஏழரை நடந்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருந்திருப்போம். பட் இப்போ உள்ள மூணாவது வீட்டில் அவர் வரவோ இந்த காம்படிஷன் நிறைய ஜெயிக்கிறதுக்கு நம்ம நிறைய ட்ரை பண்ணிருப்போம். லைக் எக்ஸாம் படிக்கிற பசங்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு ப்ரமோஷனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, கவர்மெண்ட், ஏன்னா மேஷராசிக்கு கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட் ஜாப்புக்கு ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாட்டுக்கு போக ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை விசா இந்த மாதிரி விஷயத்துக்கு அப்ளை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இந்த காம்படிஷனில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. சரி சார், இப்போ இது வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியும் குரு இதே வீட்டில் தானே இருந்தார். அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ வக்ரம் அடைஞ்சிருக்காரு, அதாவது இன்னும் பவர் ஜாஸ்தி இருக்கிற நல்லதுல இன்னும் பவர்ஃபுல்லாக கொடுப்பாரு. ஸோ பவர்ஃபுல்லாக கொடுக்கறது வந்து நம்மளுக்கு ஹேண்டில் பண்ண தெரியணும். சரியா? நம்ம நம்மளுடைய ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் என்னன்றது தெரியணும். நம்ம ஸ்ட்ரென்த் என்ன? நம்ம ஸ்ட்ரென்த்து வந்து ஃபாஸ்ட்டாக இருப்போம், போராடுவோம், தைரியமாக நிற்போம். வீக்னஸ் நம்ம கொஞ்சம் டக்குன்னு டென்ஷன் ஆகிற டைப். ஸோ அது இப்போ சனி பயிற்சி நடக்கிறதுனால எதுவாக இருந்தாலும் பார்த்து நிதானமாக முடிவு பண்ணிங்கன்னா நீங்கள் தான் வின்னர். சரியா? முக்கியமாக தனம் பணம் விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா உங்கள் தனஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு. குடும்பத்தில் இருக்க ஓவரால் சந்தோஷத்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. என்னென்னா சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரும், ஆனால் சிம்பிள், பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. விஷயம் என்னன்னு தெரிஞ்சால் நம்ம எதுக்கும் பயப்பட தேவையில்லைங்க. சரிங்களா? டிஸ்டர்பன்ஸ் வரும்னு தெரியும், அப்போ என்ன பண்ணணும்? பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். பொறுமையாக உங்கள் ஸ்ட்ரென்த் என்ன? நீங்கள் பாசமானவங்க. சரி, பாஸ் ஒருத்தர் பாசம் காட்டிட்டாங்கன்னா என்ன வேணாலும் நீங்கள் இறங்கி செய்வீங்க. அந்த பாசத்தை காட்டுங்க, குடும்பத்தில் இருக்க டென்ஷன் கம்மியாக ஆரம்பிச்சிடும். இப்படி தான் நம்ம ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். சரியா? மூணாம் வீடு காம்படிஷன், இதுக்கும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்.
உங்களோட இளைய சகோதரர்கள், சகோதரிகள், ஆஃபீஸில் இருக்க ஜூனியர்ஸ், இவங்க எல்லாரோடும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இணக்கம் வரும். சரிங்களா? இது ஒன்று. நாலாம் வீடு கடகம், அதுவும் உங்களுக்கு நல்லா நல்லபடியாக இருக்குது. வண்டி வாகனம் எதனா வாங்கணும், வீடு நிலம்லாம் எதனா வாங்கணும்னாலும் இது ஒரு நல்ல டைம். அம்மா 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 ஸ்தானத்தில் இருக்கவங்க, பெரியம்மா, அத்தை, இந்த ஸ்தானத்தில் இருக்கவங்ககிட்டயும் போய் ஆசீர்வாதம் வாங்குங்க. ஏன்னா இதுதான் க வருஷத்தோட கடைசி. பெரியவங்களை பார்த்து என்னென்ன ஆசீர்வாதம் வாங்கணுமோ வாங்குங்க. அதுக்கான ரொம்ப நல்ல டைம். ஓவராலாக குடும்ப சந்தோஷங்கள், மெயினாக பசங்க விஷயம். ஏன்னா மேஷராசிலாம் எப்படின்னா பசங்க அடித்து வளர்ப்பாங்க. கொஞ்சம் பார்த்து நிதானமாக நடந்துக்கோங்க. பசங்க வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் பசங்க பிரச்சனை இல்லை, நம்ம தான் பிரச்சனை. நம்மளுக்கு தான் டைம் கொஞ்சம் சரியில்லை. ஏன்னா நம்மளுக்கு அஞ்சாம் வீட்டை வந்து கேது இருக்கார், நமக்கு மைண்டு குழப்பம் வரும். நம்ம மைண்டு குழப்பம் வரும்போது குழந்தைங்க மேலே அதை காட்டுவோம். அப்படி காட்டாதீங்க. உங்கள் ஸ்ட்ரென்த்து கோபம் வருதுன்னு தெரிஞ்சால் எப்படி பாசத்தை காட்டணும்னு பாருங்க, அதை காட்டி சரி பண்ணுங்க. ஸோ குழந்தைங்க விஷயத்துல நீங்கள் பாசத்தை காட்டுங்க. பாசத்தை காட்டினாலே தானே சரியாகும். நீங்கள் தான் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். சரியா? ஆறாம் வீடு கொஞ்சம் உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆறாம் வீடை வந்து சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு. உடம்ப பார்த்துக்கோங்க. முக்கியமாக வயிறு சம்பந்தமானதை பார்த்துக்கோங்க. ஆயில் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு, நம்மளுக்கு காரமான சாப்பாடு தான் பிடிக்கும். அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லது. சரி, ஏன்னா இப்போ வேறு வின்டர் சீசன்லாம் ஸ்டார்ட் ஆகுது, கார்த்திகைலாம் வருது. இதெல்லாம் ஏன் விரத முறை வச்சாங்கன்னா அந்த அந்த சீசன்னு சொல்லுவாங்க, மான்சூன்லேருந்து வின்டர் அதுக்கு மாறும்போது உடல்நிலைகள் நிறைய மாறுதல் வரும். அண்ட் சாப்பாடு பழக்கத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். நம்ம அடுத்த அடுத்த இன்டர்வியூஸில் இதை வந்து டீட்டெயிலாக சொல்லுவோம். எல்லா வீடியோஸையும் பாருங்கள். சாப்பாடு கண்ட்ரோலாக இருந்தாலே உங்கள் ஹெல்த் நல்லபடியாக இருக்கும். எதிரிகள் தொல்லையெல்லாம் லைட்டாக வர மாதிரி இருக்கும். இப்போவே சம்மந்தம் சம்மந்தமாக இவனா என்னை வந்து திட்டுறானா, இவனா என்கிட்ட பேசுகிறானா இப்படின்லாம் நம்ம யோசிப்போம். அந்த மாதிரிலாம் நடக்கும். நேரம் நேரம் தான், பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. எதுலேயும் அவசரம் படாதீங்க. ஓகே. கொஞ்ச நாளாகவே ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சில சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்கும். அது எல்லாமே குறையும். சரிங்களா? ஏன்னா இப்போ சூரியன் செவ்வாய் வந்து உங்களுடைய எட்டாம் வீட்டிலேருந்து மாறுறாரு. ஸோ அந்த ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்க இந்த சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ, இல்லை பிஸ்னஸில் உங்கள் பார்ட்னர்ஸோட, ஆஃபீஸில் உங்கள் கொலீக்ஸோட இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இப்போ கொஞ்சம் கம்மியாகிற நேரம் இது. எதில் ஜாகிரதையாக இருக்கணும்னா உங்களை உங்களுடைய குரு ஸ்தானத்தில் உங்ககிட்ட கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அப்பா ஸ்தானத்தில் இருக்கவங்க கிட்ட கொஞ்சம் அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மாறுறாங்கல்ல, சூரியன் செவ்வாய் ஒன்றா மாறுறாங்க. அப்போ ஒன்பதாம் வீடு போகும்போது அது கட், நிறைய விஷயம் கட் ஆகும். இப்போ குருமார்களோட பேசும்போது ஜாகிரதையாக பேசுங்க, மேனேஜர்ஸோட பேசும்போது ஜாகிரதையாக பேசுங்க. ஏன்னா இப்போ கிறிஸ்மஸ் ஏகப்பட்ட பண்டிகை வருது, லீவு கிடைக்காது, ஒரு ஆர்குமெண்ட்டில் வரும் ஆஃபீஸில். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா ஜெயிச்சிடலாங்க. அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, எல்லாத்துலேயுமே நம்ம ஜெயிச்சிடலாம். சரியா? பத்தாம் வீடு பத்தாம் வீடும் நல்லா இருக்குது. சனி பகவான் தான். பத்தாம் வீடு சூப்பராக இருக்குது. இப்போ முழு வீடியோ பாருங்கள்.
ஒன்றும் நீங்கள் வேலையில் முன்னேறத்துக்கு என்னென்ன தெய்வத்தை வழிபடணுன்றதை சொல்கிறேன். பதினொன்றாம் வீடு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ப்ராஃபிட்லாம் வர மாதிரி இருக்குது. சீட்டுலாம் போட்டிருக்கேன் சார், நியூ இயர் சீட்லாம் போட்டிருக்கேன், கிறிஸ்மஸ் சீட்டு போட்டிருக்கேன். எடுக்கணும்னா அதெல்லாம் எடுத்துருங்க. ப்ராஃபிட் வர மாதிரி இருக்குது, வரும்போதே கையில் எடுத்துறது நல்லது. பன்னெண்டாம் வீடை சனி பகவான் பார்க்குறாரு. கொஞ்சம் சுப செலவுகள் இருக்குது, செலவுகள் இருக்குது, ஆனால் சுப செலவுகளாக மாறும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஒரு ஓவராலாக சொல்லணும்னா முருகன் வழிபாடுங்க. ஒரு மூணு தெய்வம் சொல்லுவேன். முருகன் முருகன் வழிபாடு சூப்பர், துர்கை வழிபாடு சூப்பர். பெருமாளை வ வழிபடுறவங்கன்னா இருந்தால் யோக நரசிம்மர், யோக நரசிம்மர் சூப்பர். இல்லை கருடாழ்வார், சக்கரத்தாழ்வார், இவங்களெல்லாம் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா இவங்கள உக்ரமான தெய்வம். இவங்களை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா முக்கியமாக செவ்வாய்க்கிழமையில போயிட்டு இவங்களுக்கு ஒரு நெய் தீபம் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகி நீங்கள் வந்து சுபிட்சமாக இருக்க இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு நல்லதாக அமைய வாழ் வளமுடன். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நம்ம நிறைய ராசி பலன்கள் சொல்லிட்டோம். ஸோ இந்த வருஷத்தில் வந்து குரு பயிற்சி பார்த்தோம், சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சுக்கிர பயிற்சி, குரு பயிற்சியில் குரு அதிசாரம், குரு வக்ரம். அதனால் எல்லா மேஜர் பிளானட்ஸோட ஷிஃப்ட்டையும் நம்ம இந்த வருஷத்தில் பார்த்தோம். நிறைய நல்லதுகள் நடந்தது, நிறைய படிப்பினையும் கிடச்சிது. க இது கெட்டதுன்னு எதுவும் இல்லை, இது வந்து படிப்பினை. ஸோ இதில் தான் நம்ம நிறைய கற்றுக்கிட்டோம். இப்போ அடுத்த வருஷமும் நிறைய நிறைய பயிற்சிகள் இருக்குது, சரிங்களா? குரு பயிற்சியே நிறைய வரும், குரு பயிற்சி வரும். ஸோ நம்ம இப்போ கற்றுக்கினது எல்லாமே இந்த வருஷத்தோட கடைசிங்க. இது என்னென்ன நடந்தது, நம்ம என்னென்ன கற்றுக்கிட்டோம், எது எதெல்லாம் கரெக்டாக பண்ணோம், எது எதெல்லாம் கரெக்டாக பண்ணலை, எது எதெல்லாம் நான் கரெக்டாக பண்ணணும். ஸோ ஒரு ஒரு புக்கு எடுத்துக்கோங்க. ஒரு புக்கு எடுத்துட்டு என்னென்ன பண்ணணும்னு எழுதுங்க. இதில் நம்ம வந்து இந்த தன ஆகர்ஷண பயிற்சி நம்ம இதிலேயே நம்ம சேனலில் சீக்கிரம் சொல்லுவோம். தன ஆகர்ஷண பயிற்சின்னு சொல்லுவோம். இதில் வந்து என்னென்னா எந்த பேப்பரில் எந்த கலர் பென்னில் எழுதணும்னு இருக்கு. ஏன்னா மூளைக்கு வந்து சில கலர்கள் வந்து இது வந்து சயின்ஸ், மூளைக்கு சில கலர்கள் வந்து டக்குன்னு பிடிக்கும். அந்த அந்த இம்ப்ரெஷன் சொல்லுவோம். அந்த கலர் ஓகே, இது இந்த என்னோட நியூ இயர் கிஃப்ட்டை வச்சுக்கோங்க. அடுத்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான என்னோட கிஃப்ட் பார்க்குற எல்லாருக்கும் ஒரு மஞ்சள் பேப்பரில் சிகப்பு பென்னை எழுதுங்க. உங்களுக்கு என்ன வேணுன்றதை ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதுங்க. எனக்கு இது வேணும், இது எனக்கு வந்துட்டுருக்கு அப்படின்னு ப்ரெசன்ட் டென்ஸில் எழுத எழுத நீங்கள் கேட்குற விஷயம் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியான சான்சஸ் இருக்குது. இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்க என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் சொல்கிறேன். ஸோ இந்த வருஷங்கள் நம்மளுக்கு நிறைய மாறுதல்கள் நடந்தது. அது எல்லாத்தையுமே எழுதி வச்சு அடுத்த வருஷத்துக்கு நான் என்னென்னலாம் பண்ண போகிறேன்றதுக்கு இப்போவே ரெடி ஆகிடுங்க. அடுத்த வருஷம் வரைக்கும் நான் வெயிட் பண்ணக்கூடாது. இந்த வந்துருச்சு, இது ஒன்று ஒரு முப்பது நாள் அடுத்த வருஷம் வந்துடும், சரிங்களா? அதான் பண்டிகை இதெல்லாம் எப்படி போகுதுன்னே நம்மளுக்கு தெரியாது. அதெல்லாம் எழுதி வச்சுட்டு அடுத்து என்னென்ன சாதிக்கணுன்றதை லிஸ்ட்டு போட்டுருங்க. உங்களுக்கு சீக்கிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பற்றியும் டீட்டெயில்டாக நம்ம ஒரு அஸ்ட்ராலஜி போட்டுருவோம், எந்தெந்த மாதம் என்ன நடக்கும்னு. நீங்கள் எழுதி வச்சுட்டு இது இது எனக்கு வேணும், இந்தந்த மாதத்தில் எனக்கு வேணும், இந்தந்த மாதத்தில் கிரகநிலை இப்படி இருக்குது, இதை பிரகாரம் நான் ஃபாலோ பண்ண போகிறேன். நிறைய நிறைய பெரிய ஆளுங்கள் இன்னைக்கு இன்னி இன்னைக்கு மட்டும் இந்த ஜாதகம் இல்லைங்க. நீங்கள் ராஜா காலத்துலேயே போனாலும் ஒரு ஒரு மாதத்துக்கு என்னென்ன பண்ணணும்னு லிஸ்ட்டு போட்டு தான் ஒர்க் பண்ணுவாங்க. நீங்கள் ரா நீங்கள் ராஜாவுடைய ஒரு அமைச்சரவைன்னு பார்த்தீங்கன்னா அதில் எல்லாத்துலேயும் ஒரு ஜோதிடர் இருப்பார், ஒரு ராஜகுரு இருப்பாங்க. அதை லிஸ்ட்டு போட்டு ஷெட்யூல் பண்ணி வரவன் தான் ஜெயிக்கிற ராஜா. இப்போ நீங்கள் ராஜாவாவோ ராணியாவோ நீங்கள் ஜெயிக்கணும்னா அந்த ஷெட்யூல் போட்டு எழுதணும். ஏன்னா நான் எழுதுறேன், நான் ரொம்ப வருஷமாக எழுதுறேன். ஷெட்யூல் போட்டு எழுதுகிற எல்லாருமே ஜெயிப்பீங்க, சரிங்களா? ஸோ ஒன்று உங்களுக்கு தகவல்கள் வேணும் வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கீழே இருக்க நம்பரை கால் பண்ணுங்கள், உங்களுக்கு இன்னும் அதிகமாக தகவல் தரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருக்குமே ரொம்ப நல்லபடியாக நடந்துச்சு, நிறைய கற்றுக்கிட்டோம். எல்லாருக்குமே ஒரு நன்றி சொல்லுங்கள். அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருது, அதையும் தெய்வத்தோட அருளால் எல்லாமே நம்மளுக்கு நல்லதாகவே நடக்க வாழ்க வளமுடன்.